நான் படிக்காம பாதியிலே விட்ட ஒரு 4 புத்தகத்தை பத்தி பேசுவோமா? அதாவது விவேகானந்தரோட எழுதிய வந்து சகோதர சகோதரிகளே நான் ஸ்டார்ட் பண்ணேன், பட் என்னால படிக்க முடியல, அதுக்காக நேரமும் இல்லை. ஸோ அதனால இதை விட்டுட்டேன், லைட்டா மடிச்சும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கண்ணதாசனுடைய வனவாசம் அப்படிங்கிற புத்தகம், அவரோட வாழ்க்கை வரலாறு தான் இருந்தாலும் அதை படிக்கும் போது எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குமா இருந்து, ஸோ இதையும் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கண்ணதாசனுடைய இயேசு காவியம் அப்படிங்கிற புத்தகம், இது வந்து கொஞ்சம் ஆர்வத்துல ஒரு ரிவ்யூ பார்த்து படிக்க ஆரம்பிச்சேன். அந்த புத்தகத்துல வந்து ஃபுல்லா முழுக்க முழுக்க கவிதைகள் தான். பட் கவிதைகள்லாம் வந்து பழைய கொஞ்சம் tamil வார்த்தைகள்லாம் இருக்கனால என்னால சில வார்த்தைகளுக்கு அர்த்தமும் தெரியல, சில வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது புரியவும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால இதையும் விட்டேன். அதுக்கப்புறம் முக்கியமான புத்தகம் சிவகாமியின் சபதம், கல்கியுடைய. இவ்வளவு பெரிய புத்தகத்தை என்னால கையில தூக்கி வச்சியோ நைட்டு படுத்து கிடந்தோ என்னால படிக்கவே முடியல. ஸோ அந்த புத்தகத்தையும் நான் வந்து விட்டுட்டேன். இந்த 4 புத்தகமும் நான் படிக்காம விட்ட புத்தகம். அதுக்கப்புறம் ஒரு சில புத்தகங்கள்லாம் வந்து கொஞ்சம் லேட் ஆனாலும் இப்படியே படிச்சு முடிச்சிருவேன். நீங்க எந்தெந்த புத்தகத்தை படிக்காம விட்டீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பண்ணுங்க.